ஹாய், ஹலோ, வணக்கம். கதைப்போமா? கதை சொல்லும் இந்த அற்புதமான நிகழ்வுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த உலக உருண்டையின் எந்த நாட்டை நோக்கி நாம் சென்று முதல் சிறார் கதையை பார்க்கப் போகிறோம் என்று பார்ப்போம். நாம் பார்க்க இருக்கும் முதல் சிறார் கதை ரஷ்ய நாட்டின் கதை. ஒரு ஒரு நம்முடைய இந்த நிகழ்விலும் ஒரு அயல் நாட்டு கதையையும் நம்முடைய தமிழின் அற்புதமான சிறார் எழுத்தாளர்களின் கதைகளையும் பார்க்க இருக்கிறோம். ரஷ்ய கதை. ரஷ்யாவில் அற்புதமாக குழந்தைகளுக்கென்றே தனியாக பல கதைகளை எழுதிய பெருமை அலெக்சி டால்ஸ்டாயை சேரும். அலெக்சி டால்ஸ்டாய் சொல்லுகின்றார், ஒரு குழந்தைக்கு கதை சொல்வது என்பது அந்த குழந்தை ஒரு ஆற்றிலே குதித்து நீந்தி மறு கரையில் சென்று கரையேறுகின்ற ஒரு திருப்தியை கொடுக்க வேண்டும். ஒரு பெரிய ஒரு உணவு மேசையில் பல வகையான இனிப்புகளையும் காரங்களையும் கசப்புகளையும் இணைத்து அறுசுவை விருந்து உண்ட ஒரு திருப்தியை குழந்தைக்கு தர வேண்டும். ஒரு குழந்தைக்கு விண்வெளியை சுற்றி வருகின்ற திருப்தியை அந்த கதை தர வேண்டும். அதே சமயத்தில் அந்த கதை சாகசத்தோடு அறிவையும் வளர்க்க வேண்டும் என்று அலெக்சி டால்ஸ்டாய் சொல்வார். அவர் எழுதிய மிக பிரபலமான கதை த ஜயண்ட் டர்னிப் என்கிற கதை. பிரம்மாண்ட முள்ளங்கி என்று அதை தமிழிலே நாம் மொழிபெயர்க்கலாம். பிரம்மாண்ட முள்ளங்கி. இந்த கதையை ரஷ்யாவினுடைய நாடோடி கதைகள் என்கிற தொகுதியில் அலெக்சி டால்ஸ்டாய் வழங்கியிருக்கிறார். ஒரு வயதான மனிதன் அவருடைய துணைவியாரோடு விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தான். ஆனால் அவருடைய துணைவியாருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவர்களுக்கு இரண்டு பேர், மகன் மருமகள், இரண்டு பேருமே பஞ்சம் பிழைப்பதற்காக எங்கோ வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்கள். எனவே அவர்களுடைய பேத்தியையும் அவர்கள்தான் வளர்த்தார்கள். ஒரு பக்கம் பேத்தி, இன்னொரு பக்கம் அங்கே உள்ளேயே நடமாடி கொண்டிருந்த சில நம்முடைய டொமஸ்டிக் அனிமல்ஸ் அது சொல்லுவோம் இல்லையா, பண்ணைக்கு உதவுகின்ற மாடுகள், ஆடுகள், பன்றிகள் இப்படியெல்லாம் இருந்தன. அந்த இடத்திலே சில முயல் குட்டிகளும் இருந்தன. இந்த அம்மையார் எல்லாரையும் ஒன்று போல் நடத்த மாட்டார். இவர்கள் எல்லாம் தேவையற்றவர்கள் என்பது போல அவர் நிறைய பாரபட்சம் காட்டுவார். அன்றைக்கு என்ன ஆனது, அந்த விவசாயி நன்கு வளர்ந்திருக்கும் என்று நம்பி அந்த முள்ளங்கியை பறிக்கச் சென்றார். பறிக்க வரவில்லை. என்ன காரணம் என்றால், அது மிக பெரிதாக அடியில் வளர்ந்திருந்தது. பூமிக்கடியில் மிக பெரிதாக அது வளர்ந்திருந்தது. பூமிக்கு மேலே இலை இருந்தது. அதை பிடுங்குவதற்கு அவர் முயற்சி செய்கிறார், முடியவில்லை. அதன் பிறகு தன் மனைவியை அழைக்கிறார். அந்த அம்மாவும் அவரும் சேர்ந்து இழு இழு என்று இழுத்தார்கள், வரவில்லை. அதன் பிறகு பேத்தியை அழைத்தார்கள். பேத்தி, தாத்தா, பாட்டி இழுத்தார்கள், வரவில்லை. மாடுகளை அழைத்தார்கள், வரவில்லை. பன்றியை அழைத்தார்கள், இழுத்தார்கள், வரவில்லை. இன்னும் அங்கு இருந்த அவர்கள் வளர்த்த வாத்து, கோழி எல்லாவற்றையும் இணைத்து இழுத்து பார்த்தார்கள். கடைசியில் எப்போதும் அந்த அம்மையார் வெறுத்து ஒதுக்கும் முயல் குட்டிகளையும் அழைத்தார்கள். முயல் குட்டிகளும் வந்து இழுத்த பிறகுதான் அந்த பிரம்மாண்ட முள்ளங்கி பூமியிலிருந்து வெளியே வந்து விழுந்தது. அந்த பெரிய முள்ளங்கியை அன்று சமைத்து சாப்பிடுவதென்று அவர்கள் முடிவு செய்தார்கள். அங்கிருக்கும் அனைத்து விலங்குகளுக்கும் அந்த இலையையும் தழையையும் தருவதென்று முடிவு செய்தார்கள். இந்த கதையை இந்த இடத்தில் முடித்துவிட்டு அலெக்சி டால்ஸ்டாய் சொன்னார், ஒவ்வொருவரும் முக்கியம், அவரவர்களுக்கு அவரவர்கள் பணியிலே மரியாதை கொடுங்கள் என்று இந்த கதையை மிக அழகாக முடிக்கின்றார். ரஷ்ய தேசத்தின் இந்த கதையோடு நாம் இன்றைய கதைப்போமா நிகழ்ச்சியை தொடங்கினோம். இப்போது நாம் Tamil கதைக்குள் நுழைவோம். தமிழில் எல்லா வகையான இலக்கியங்களுக்கும் பாரதியை தான் முன்னோடியாக சொல்வோம். அதுபோல சிறார் கதைகளிலும் bharathi தான் முன்னோடி. bharathi 1901ஆம் ஆண்டில் ஆனைக்கால் உதை என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். சுப்பிரமணிய bharathi நமக்கெல்லாம் தெரியும், தேசிய கவி, எட்டயபுரத்திலே பிறந்தவர். 18 சிறார் கதைகள் அவர் எழுதியிருக்கிறார் என்று வரலாறு சொல்கின்றது. இந்த கதைகளை எல்லாம் ஞானரதம் என்கின்ற ஒரு தொகுப்பிலே அவர் தொகுத்தார். அந்த தொகுப்பில் சத்தியலோகம் என்று ஒரு கதை இருக்கிறது. அது மிக சுவையாக இருக்கும். சங்கீதம் கற்றுக்கொள்ள சென்ற கழுதை என்று ஒரு கதைக்கு தலைப்பிட்டிருக்கிறார். ரொம்ப ஹாஸ்யமான கதை. அதை விட ஹாஸ்யமான கதை அமெரிக்காவுக்கு போன சீன ராஜகுமாரன் கதை. இப்படியெல்லாம் எழுதிய கதைகளில் நம்மை மிகவும் கவர்ந்த கதை ஆனைக்கால் உதை. மிக அருமையான கதை. இதை இப்போது பார்ப்போமா?
ஒரு கிராமத்தில் கடை வீதியில் ஒருவன் கடை வைத்திருந்தான், பழக்கடை. அவனுடைய கால் யானைக்கால். யானைக்கால் நோய் வந்த காலை பார்த்திருப்பீர்கள், அது எவ்வளவு பெரிதாக இருக்கும். அந்த யானைக்காலோடு அவன் உட்கார்ந்திருந்தான். ஊரின் சிறுவர்கள் எல்லாம் இங்கும் அங்கும் ஓடி எப்படியாவது அவனுக்கு போக்கு காட்டி ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து விட வேண்டும் என்று பெரும் முயற்சி செய்கிறார்கள். அவன் சொல்லுகின்றான், இதபார், கையை வைத்தால் யானை காலால் விடுவேன் ஒரு உதை என்று மிரட்டுவான். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பயம். வெறும் காலால் உதைத்தாலே எலும்பு எப்படி வலிக்கும், யானை காலால் உதைத்தால் நாம் செத்தே போய்விடுவோம் என்று அரண்டு போய் அங்கே வராமலேயே அவர்கள் பொழுதை கழித்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு பையன் தைரியமாக அவன் எங்கோ பராக்கு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பழத்தை எடுத்து விடுவான். அப்போது அந்த ஆள் யானை காலால் உதைப்பார். அப்போதுதான் தெரியும் அது மெத்தென்று பஞ்சு மெத்தை போல் இருந்தது. மடமடவென்று அந்த குழந்தைகளிடம் அவன் ஓடுவான். நண்பர்களே வாருங்கள், அவன் உதைத்தான், பஞ்சு மெத்தை உதைப்பது போல் நன்றாக இருக்கிறது, வாருங்கள் பழங்களை எடுப்போம் என்று அழைத்து செல்வான். இந்த இடத்தில் பாரதியார் கதையை நிறுத்திவிட்டு சொல்வார், அன்பு குழந்தைகளே, நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் இது மாதிரிதான், பரீட்சையும் இது மாதிரிதான். நாம் இது யானைக்கால் போல ஐயோ உதைத்தால் ரொம்ப வலிக்குமே என்று தயங்கி தயங்கி அருகில் செல்வோம். ஆனால் அது பஞ்சுமத்தை போல் பறந்து போய்விடும். எனவே தைரியமாக இருங்கள் குழந்தைகளே என்று இந்த கதையை முடித்திருப்பார் சுப்பிரமணிய bharathi. மீண்டும் சந்திப்போமா? நன்றி.